சூப்பர்மேன்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் 2025 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் ஹைப் வந்து கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாங்க.
சூப்பர்மேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹைப் வந்து ரொம்பவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த பழைய ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிசி லோகோலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாங்க.
கிரகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஜீவன்.
இப்போ ஃபர்ஸ்ட் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் மூவிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கன் அவர் தான் வந்து இயக்கியிருக்காரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்வல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் வந்து அவர் வந்து இயக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லாங்க. அந்த படத்தோட ஹைப் எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படங்களும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் 2025 வந்து அவர் வந்து எடுத்திருக்காரு.
இப்போ நான் நினைச்ச மாதிரி
ரொம்பவும் ஒரு புது பிகினிங்காக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு சூப்பர்மேனை பார்த்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட் வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க.
உன்னை துவம்சம் பண்ண போறேன்.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் அப்படின்னா வேற மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு டார்க்கான தீமில் தான் பார்த்துருக்கோம். பட் ரொம்ப பளிச்சுன்னு கலர் இருக்கக்கூடிய பழைய சூப்பர்மேன், அதாவது பேண்ட் மேலே ஜட்டி போகிற சூப்பர்மேனை வந்து திரும்ப பார்க்குறது வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு.
உன்னை மட்டும் இல்ல, உன்னை அடிக்கடி இன்டர்வியூ பண்ணுவானே அந்த ரிப்போர்ட்டரையும் தான்.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சுங்க. கேஸ்டிங் வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. கிளார்க் கென்ட் அப்படின்ற கேரக்டர் ஆகட்டும், சூப்பர்மேன் கேரக்டர் ஆகட்டும், ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காமிக் அக்யூரேட்டாக வந்து கொண்டு வந்திருக்காங்க.
குழந்தையிலேருந்து உன்னை தூக்கி வளர்த்தாங்களே அவங்களையும் கொல்லுவேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க. இப்போ கிரீன் லேண்டன் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 சூப்பர் ஹீரோஸ் வராங்க. அவங்க எல்லாரும் வந்து சூப்பர்மேனுக்கு ஃப்ரெண்டாக வராங்க. அவங்களோட கேரக்டருமே சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வெறுமனே சூப்பர்மேனை மட்டும் காட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர்த்த இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து கிரிப்டோ அந்த நாய்க்குட்டி தாங்க. அதோட கேரக்டருமே சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணுற சாகசம் எல்லாமே வேற லெவல் இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிராஃபிக்ஸ் விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒரு காட்சியில் மாதிரி ஒன்று வருதுங்க அது, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம்.
அது எதுவும் வேலைக்காவாது.
இடத்த காலி பண்ணுங்க.
எனக்கு வந்து கிராஃபிக்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. நிறைய இடங்களில் ரொம்ப ரியாலிட்டிக்காகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்னோவில் வரக்கூடிய அந்த கேசில், அப்புறம் அந்த ரோபோட்ஸு, அப்புறம் அந்த வில்லன் கூட ஒரு பொண்ணு வராங்க, அவங்க கையிலேருந்து அந்த ஆயுதம்லாம் வர, அதெல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்லீக் அண்ட் நீட்டாக இருந்துச்சுங்க.
யார்கிட்ட மோதுற?
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஷார்ட்ஸுமே கொஞ்சம் வைட் ஆங்கிளில் காட்டியிருக்காங்க. அப்புறம் கேமரா மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவும் ஸ்மூத்தாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஆங்கிள்ஸ் நகர்றது, டக்குன்னு நகர்த்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனரியோடு சேர்ந்து அந்த கிராஃபிக்கல் எலிமெண்ட்டு நகர்றது
எங்க கையை வை பாப்போம்.
பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த படத்தோட மேக்கிங் வந்து ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்குது, ரைட்டிங் சூப்பராக இருக்குது, டைலாக் டெலிவரி சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி சீக்வன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறது சூப்பராக கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்கள் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க.
ரெடி, கிளம்பலாமா?
இப்போ வரைக்கும் படத்தோட ப்ளஸ்ஸை பற்றியே பார்த்துட்டோம். இப்போ மைனஸ் பற்றி பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து கொஞ்சம் சட்டிலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது ரொம்பவும் ஹைப்போட பார்க்க போயிருந்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி படமாக கிடையாதுங்க.
அவனுக்காக துடிச்சாங்கல்ல, செத்து தொலையட்டும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டிலான ஸ்டோரி. அது மட்டும் இல்லாமல் சூப்பர்மேனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கோட கம்பேர் பண்ணி ஒரு காமிக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில சூப்பர்மேன்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 80% மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வித்தியாசமான சூப்பர்மேனாக இருக்குங்க.
ஏய், சும்மா ஓபி அடிக்காத. எவன் ஓபி அடிக்கிறான் வந்து பாரு தெரியும்.
இது ஒரு சூப்பர்மேன் வேரியன்ட் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேருக்கு இது வந்து பிடிக்கலைங்க. என் கூட சேர்ந்து படம் பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கதையும் புரியல, அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் நல்லா இல்லை, இது வந்து ஒரு சூப்பர்மேன் படம் மாதிரியே இல்லை, இது வந்து ஏதோ ஃபேண்டசி மூவி மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சூப்பர்மேன்.
அது ஒரு சின்ன மைனஸாக இருந்துச்சு. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓவரால் ஆடியன்ஸ்லேருந்து பார்க்குறேங்க. ஆடியன்ஸ்லேருந்து பார்க்கும்போது எல்லாருமே இது வந்து மைனஸாக தான் சொல்லியிருந்தாங்க.
என்ன கொஞ்சம் பாரு.
அதுக்கப்புறம் கதை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் நான் சொல்கிறேங்க. பட் கிளைமேக்ஸ் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து கிளைமேக்ஸ் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கடுத்து கண்டினியூவாக இனிமேல் இந்த மாதிரி படங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. என்னோட மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு நான் 3 ஸ்டார் வரைக்குமே கொடுப்பேங்க. எனக்கு வந்து இந்த படம் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தேட்டரில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய்.